இப்பொழுது மன மகிழ்ச்சி என்ற தலைப்பில் அணித்தலைவராக அன்புக்குரிய சகோதரர் திரு மாவண்ண அழகப்பன் அவர்கள் தன்னுடைய கருத்துக்கு வலு சேர்க்கும் பேச வருகிறார்கள். இந்த பட்டிமன்ற நிகழ்வை ஒருங்கிணைத்த ஒன்று ரெண்டு பேர் அவரும் திருமுருகன், ஜெயலட்சுமி ஐயப்பன், திரு அழகப்பன் அவர்கள் நன்ற பணியாற்றி சிறப்பாக ஒரு சூழ்நிலை உருவாக்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு பட்டிமன்ற குழுவின் சார்பாகவும் நகரத்தார் சார்பாகவும் நெஞ்சம் நிறைந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு திரு அழகப்பன் அவர்களை தன்னுடைய அணிக்கு வலு சேர்க்கும் கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கு சூழ்ந்திருக்கும் உறவினர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மணமக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மன வாழ்க்கை இனிதாக இருக்கட்டும். எனக்கு அமைஞ்ச மாதிரி உங்களுக்கு நல்ல மன வாழ்க்கை அமையட்டும். அதாவது மெய்விழி வந்து பேசிட்டு போறப்ப இந்த ஒரு வடிவேலு ஒரு படத்துல சொல்றா பாப்போம் சொல்றா பாப்போம்னு அருவாள் வச்சுன்னு சொல்ற மாதிரி அடி வாங்கினீங்களா அடி வாங்கினமான்னு சொல்லிட்டு என் மனைவி வரவே இல்லை, ஊருக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மிரட்டி வர வச்சு உட்கார வச்சிருக்காங்க. முன்னாடி உட்கார வச்சுட்டு அடிப்பாங்க அடிப்பாங்கன்னு சொல்லி சொல்லி பொது சேவை செய்யக்கூடாது அப்படின்ட்டு, அதாவது இங்கேயே நம்ம மனமகிழ்ச்சியோட இருக்கக்கூடாது, மன அழுத்தத்தோட இருக்கணும்னு ஒரு பிளான் பண்ணி பேசிக்கிட்டு போயிருக்காங்க.
எவ்வளவு அடிச்சாலும் தாங்கிக்குவாங்கன்னு வேற சொல்லிட்டாங்கப்பா.
ஆமா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க.
ஆமா,
அதாவது தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு. அதாவது பொது சேவை செய்யறவங்க மன மகிழ்ச்சியா இருக்காங்கன்னா கண்டிப்பா, அதாவது இப்போ பாதி நாள் வீட்டில் இருக்கிறது இல்லைன்னா அப்ப வெளியில போனா மன மகிழ்ச்சி தானே. வீட்டில் அடி வாங்க முடியாதா, வெளியில போனா அப்ப மன மகிழ்ச்சியா இருக்கும் தானே அர்த்தம் பொது சேவை செய்யும் போது.
அப்புறம் சொன்னாங்க, இப்போ மாமா வந்து பொது சேவை செஞ்சாங்க, செஞ்சதுனால தான் அவங்க வந்து உடல்நல குறைவால் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவர் உண்மையிலே வந்து ஒரு முழுமையான வாழ்க்கை வாழ்ந்துட்டு தான் போயிருக்காங்கன்றதான் என்னோட இது. அவங்க வந்து அந்த மண்டபத்தை கட்டுறப்ப வந்து அவங்க அவ்வளோ தூரம் இறங்கி ஒவ்வொரு ஊருக்கும் சென்று அவங்க இது பண்ணி அந்த மண்டபத்தை கட்டினாங்க. ஈரோட்டில் இருக்க மகாலை கட்டினாங்க. கட்டும் போது அவங்க முக்கிய பங்காற்றி இருக்காங்க. அது வந்து
நூற்றாண்டு காலம் வரைக்கும் ஈரோடு நகரத்தார்கள் பேர்களில் திரு
அந்த ஆமாம், அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மன நிறைவு கண்டிப்பாக கொடுத்துருக்கு. கண்டிப்பாக அவங்க இப்போ இருந்திருக்கணும், இன்னும் நீண்ட நாட்கள் இருந்திருக்கணும். ஆனால் வந்து அவர் வந்து நிறைய உங்களுக்கு புண்ணியத்தை சேர்த்து வச்சிருக்காங்க. அவங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். அவர் மேல இருந்து அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்களும்.
ஈரோடு நகரத்தாருடைய தொடர்பில் நூறாண்டு காலம் அவருடைய பேர் நிலைத்திருக்கும் என்று நான் உறுதி கூறுகிறேன்.
கண்டிப்பா. ஆமா ஆமா. அப்புறம் சொல்றாங்க, மரம் வெட்டணும், மரம் வச்சேன் நான் 5 வருஷமா வச்சிருந்தோம், டக்குன்னு வெட்டிட்டு போயிடுறாங்க, ஈபிக்காரங்க வந்து வெட்டிட்டு போயிடுறாங்க, நம்ம என்ன இந்திய தாத்தா மாதிரி குத்த முடியுமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க மொதல் மரம் வாங்கிங்கம்மா, அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் பேசுங்க. இப்போ நம்ம பேசுறேன்னா அப்புறம் என்ன பண்ற, அப்புறம் அதுக்காக நீங்க வெயிலே சாவீங்களா உட்காந்து மரம் வைக்க மாட்டேன், நான் இது பண்ண மாட்டேன், நான் இப்படியே கஷ்டப்பட்டுட்டே இருப்பேன். அதாவது நம்ம ஃபைட் பண்ணணும், ஃபைட் பண்ணாதான் வந்து நம்ம வாழ முடியும்னா வாழ்ந்து ஆகணும். அப்போ நீங்க ஒருத்தருக்கு கேள்வி கேட்டால் அடுத்தவங்களும் கேள்வி கேட்பாங்க. நம்மளும் எல்லாரும் மாதிரி நம்மளும் ஓரமாக ஒதுங்கி போயிட்டாலும் அப்போ சமூக சேவை அவங்க சொல்லிட்டு போனாங்க. ஜெயலட்சுமி அருமையாக சொன்னாங்க, நாங்களும் மனம் பொது சேவை செஞ்சவங்க தான், வழி இல்லாமல் மன அழுத்தமாக இருக்கலாம் இங்கிட்ட உட்காந்துருக்கோன்றாங்க. ஒருத்தர் சொல்கிறாங்க நான் இனிமேல் செய்யவே கூடாது யாருமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ நம்ம வந்து பொது சேவை செய்கிறவங்களா இருந்தால், அதாவது பொது சேவை செய்யாதவங்களை விட்டுருங்க, பொது சேவை செய்கிறவங்க இல்லை ஒருத்தவங்களுக்கு உதவி செய்கிறவங்களா இருந்தால் அவங்க கண்டிப்பாக வந்து மன மகிழ்ச்சியாக இருக்கணும்னு நம்பிக்கை, அதாவது ஒரு மன அழுத்தம்னு நம்ம சொன்னால் அடுத்து நம்ம செய்யணும். இப்போ ஒருத்தவங்க வந்து உதவியை மறந்துடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, செஞ்சவங்க வந்து பாதிக்கப்படுறாங்க அப்படின்றாங்க. அதாவது நம்மளோட இதை நம்ம செஞ்சுட்டு போவோம். ஒருத்தர் ஒரு நண்டு இருக்கு, ஒரு தேள் ஒன்று வந்து கடலுக்குள்ள போயிருந்து ஒரு முனிவர் வந்து எடுத்து அதை ஓரமாக போடுறா, திருப்பி கொட்டிடுமா, திருப்பி அதை எடுத்து உள்ளே போடுறா, திருப்பி கொட்டிடுன்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அதை ஒருத்தர் கேட்குறா, பைத்தியமா நீ வந்து தேளை எடுத்து நீ பாட்டுக்கு போடுறா, அதை உன்னை கொட்டுதுல தூக்கி போட்டு போக வேண்டியதானன்ட்டு. அதோட வேலை வந்து அது கொட்டுறது தான் அதோட இயல்பு. அதாவது உங்களுக்கு நீங்கள் செஞ்சு உங்களுக்கு உதவியை வந்து மதிக்காம உங்களை அவமதிக்காத செய்கிறவங்க வந்து அது அவங்களுடைய குணம். அந்த குணத்துக்காக நம்மளோட குணத்தை மாற்றி நம்ம அவங்கள மாதிரி ஆகக்கூடாதுன்றதான் நம்மளோட இது. அதனால உங்களோட சேவைகளை நீங்கள் எப்பயுமே செய்யுங்க. ஒருத்தவங்க 10 பேர்ல ஒரு 2 பேர் 8 பேர் செய்யாட்டி கூட பரவாயில்ல. அதாவது உங்களுக்கு நம்ம எதிர்பார்த்து செய்யற அதாவது எதிர்பார்த்தோம்னா, அதாவது நம்ம செஞ்சோம் அவங்க செய்யலை, நம்ம பண்ண அவங்க செய்யலை நம்ம நினைச்சோம்னா கண்டிப்பாக அது மன அழுத்தத்தை உருவாக்கும். அப்படி நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் ஒன்று நம்ம நல்லா செஞ்சோம், அவங்க எப்படியும் நல்லா இருந்துட்டு போட்டோம், அவங்க நம்மளை திரும்பி பார்க்காட்டி பரவாயில்ல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சந்தோஷமா இருப்பீங்க.
பெண்கள் வந்து பொது சேவை செய்ய முடியுமா, வர முடியுமா, ரத்த தானம் கொடுக்க முடியுமா? யார் உங்களை பிடிச்சி வச்சிருந்தா சொன்னாங்களா ஆண்களுக்கு மட்டும் தான் ரத்த தானம் கொடுக்கணும்னு சொல்லி வச்சிருக்காங்களா இங்க? நீங்க என்னால் உங்களுக்கு இப்போ உங்க அம்மாட்டையோ நீங்க யார்ட்டையோ சொன்னீங்க ரத்த தானம் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா நீங்க யார்ட்டையாவது சொன்னீங்களா நான் ரத்த தானம் கொடுக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு நீங்க சங்கத்தில் யார்ட்டையாவது முறையிட்டீங்களா? இல்லை இல்லை. அதாவது நீங்க முற்படணும், நீங்க முன்னாடி வரணும். அதுதான் நம்ம பேசணும். நம்ம வந்து நம்ம இப்போ உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு. நீங்க வந்து விருப்பப்படுறீங்கன்னா நீங்க அதை செய்ய முடியலன்னு வீட்டில் உட்காந்துட்டு மன அழுத்தமா இருக்காதீங்க. வெளியில வந்து செஞ்சு உதவி செஞ்சு நீங்க சந்தோஷமா இருங்கன்னு நான் சொல்றேன். சாமிநாதன் அழகா அப்படியே அருமையா ஒரு படத்தை எப்பயுமே ஒரு படத்தை ஓட்டிட்டு போயிடுவார். அவர் ஒரு சினிமாவை எடுத்துருவாரு, நாடோடிகள் படத்தை எடுத்து சொன்னாரு. நண்பர்கள் வந்து அவங்க லைஃப் வந்து டெய்லி ஒரு படம் பார்த்துறாரு.
அவர் டெய்லி டெய்லி ஒரு படம் பார்த்துறாருப்பா.
அவர் ஜாலியா இருக்காரு.
ஆமா, அவர்
2000 கொடுத்து அதை கொடைக்கானல் போனதே அவராக தான் இருப்பாரு நடக்கிறவோ தோணுது.
இல்ல இல்ல
அது கேட்கணும் அவங்கள்ட்ட வீட்டுல.
இல்ல இல்ல வீரப்பன்ட்டு அவர் என்ன ராசி நட்சத்திரம் கேட்கணும். அவருக்கு மட்டும்தான் அந்த யோகம் இருக்கு.
ஆமா ஆமா. அதாவது நாடோடிகள் படத்துல அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க வந்து ஒரு மாசத்துல டைவர்ஸ் ஆகி போயிடுவாங்க. ஜஸ்ட் பாயின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்போ நம்ம வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்ட்ட அடிச்சு போட்டு திரும்பி போய் ஒரு கடையில டீ குடிச்சிட்டு இருப்பாங்க அந்த 4 பேர். யாரு அந்த உதவி வாழ்க்கையை இழந்த உட்காந்து அந்த 4 பேர். அப்ப திருத்தி ஒருத்தன் வந்து ஃபோன் பண்ணி பேசிட்டு இருப்பான், மாப்பிள்ளை இந்த மாதிரி நம்ம ஒரு பொண்ணு அந்த மாதிரி மேரேஜ் பண்ணணுன்னே அந்த 4 பேர் அவங்க சொல்லுவான், 3 பேர் இருக்கோண்டா மொத்தம் அப்படின்னு. ஒன்று இந்த 4 பேர் சொல்லுவாங்க, நாங்கள் 4 பேர் இருக்கோம் எங்களே சேர்த்துக்கோங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது அவங்க வந்து தொடர்ந்து சேவை செய்கிறவங்க. அதாவது ஒரு ஒரு இதுல பாதிக்கப்பட்டதுனால அவங்க அதோட விட்டுட்டு போகல.
பாதியை சொல்லிட்டு பாதி விட்டுட்டாரா?
ஆமா ஆமா.
பாதியை சொல்லிட்டு பாதி விட்டுட்டாரு,
அந்த கடைசி முடிவை அந்த தீர்ப்பை சொல்லலை நடுவர் அவர்களே.
எடிட்டிங் பண்ணிட்டாரு.
அது உங்களுக்கு சொன்னா நீங்க அதை சொல்லிடுவீங்கன்ட்டு தான், வேற ஒன்றும் இல்லை.
சரி சரி.
அதாவது அப்புறம் வந்து 1 லட்சம் அவருக்கு தேவையா, நாங்க 4 பேர் கொடுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாருங்க எல்லாம் மன அழுத்தம் ஆயிடுவாங்கன்னு சொல்லி சொல்றாரு. ஏங்க 1 லட்சம் நீங்க, அதாவது எல்லாரும் வந்து சேவை செய்யறதுன்னா பணம் கொடுக்கறது மட்டுமே உதவி கிடையாதுங்க. ஒருத்தருக்கு உதவி செய்யறது எல்லாமே உதவி தான். நம்ம இந்த தலைப்பை வந்து பிறருக்கு உதவி செய்யறதுன்னா எப்படி வேணாலும் இருக்கலாம், ஒரு வார்த்தையா கூட இருக்கலாம். அது அதாவது ஒருத்தர் ரொம்ப மன அழுத்தத்துல இருக்கும்போது அவங்களுக்கு உதவி செய்யணும். ஒரு பாட்டு அழகா சொல்லிப்பாரு, அது ஒரு திருவள்ளுவர் சொல்லியிருப்பாரு, உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கன் களைவதான் நட்புன்னு. அதாவது ஒரு நம்மளுக்கு வந்து இப்போ வேஷ்டி வந்து அவுற மாதிரி இருந்தா டக்குன்னு நம்ம கையை ஆட்டோமேட்டிக்காக போய் இது பண்ற மாதிரி இல்லை, ஒருத்தனுக்கு கஷ்டம் வரதை பார்த்த உடனே ஹெல்ப் பண்றதுதான் ஒரு நட்போட அழகு அப்படின்னு சொல்லியிருப்பார் அவர். இது நட்புக்கு மட்டும் இல்லை, நம்ம உறவுகளோ நம்ம சுற்றி இருக்கவங்க ஒருத்தர் கஷ்டமான சூழல்ல இருக்காங்கன்னா அவங்கள பார்த்த உடனே உதவி செய்யறவங்க தான் உறவு. அவங்க வந்து கண்டிப்பாக மனமகிழ்ச்சியாக தான் இருப்பாங்க நம்ம செஞ்சோம்னா. அதை வெளியே சொல்றதுனாலயோ இல்லை அவங்க வந்து நம்மளுக்கு திருப்பி நன்றி கடன் காட்டாமலே இருக்கனாலயோ நம்ம வருத்தப்படுறதுனால அது நம்ம செஞ்சோம் அதுக்கு புண்ணியம் இல்லாமல் தான் போகும். அதாவது அது திரும்பியும் வந்து உங்களை பற்றி 4 பேர் தப்பாக தான் பேசுவாங்க. ஸோ அவரே 4 பேருக்கும் எங்கள் 4 பேருக்கு ஆளுக்கு 1 லட்ச ரூபா கொடுக்குற நிலையில இருக்காரு. அவர் வந்து 1 லட்ச ரூபா எங்கள்கிட்ட கேட்குறாரு. பொது சேவை செய்யறது வாங்கிட்டு போயிடுறோம், வாங்கிட்டு போயிடுறோம். பாருங்க, 4 பேருக்கு கொடுத்துருவீங்களா சொல்லிட்டாங்க. அது தீர்ப்பு அவங்க வழங்கிட்டாங்க, கொடுத்துருங்க மனமகிழ்ச்சிக்கு. ஓகேவா? அப்புறம் சொன்னாங்க, இப்போ பொது சேவை செய்யறதுனால, பொது சேவை செய்யறது வந்து ஒரு போதை மாதிரி. அதாவது எப்படின்னா, அது செய்யறவங்க தொடர்ந்து செய்யறவங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு இந்த போதையில இருக்காங்க, அந்த சரக்கு அடிக்கிறாங்களே, அவங்க எப்படி அவங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு இந்த நோய் வரும், நம்மளால பிரச்சனை வரும், குடும்பத்துக்கு பிரச்சனை வரும், அது இதுன்னு தெரியும். ஆனாலும் அவங்களால அதை விட முடியாது. அவங்களுக்கு அதுல ஒரு சந்தோஷம் இருக்கு. அது மாதிரி அதே மாதிரிதான் போதை, அதாவது பொது சேவை செய்யறவங்களுக்கும் அதே மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கு. ஆனா ரெண்டுக்குள்ள வித்தியாசம் என்னன்னா, அவங்க செய்யறதுனால அவங்க குடும்பத்துக்கும் அவங்களுக்கும் மன அழுத்தமும் நோயும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த போதையில் இருப்பவங்களுக்கு, பொது சேவை செய்யறவங்களுக்கு கண்டிப்பா அவங்களுக்கு மனமகிழ்ச்சி இருக்கு, அவங்க குடும்பமும் நல்லா இருப்பாங்க. ஏன்னா இப்போ ஒருத்தவங்க வந்து பொது சேவை செய்யறாங்க, ஒருத்தவங்க நல்லா இதா இருக்காங்கன்னா அவங்க குடும்பத்துக்கோ அவங்களுக்கோ ஏதோ ஒரு தேவை இருக்குன்னா 4 பேர் வந்து செய்யறதுக்கு முன்னாடி வந்து நிற்பாங்க. இது கண்டிப்பா நடக்கும். எனக்கும் நடந்திருக்கு. நிறைய பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. நான் ஒரு ஆஃபீஸில் ஒரு புது கம்பெனியில் போய் சேர்ந்துட்டு ஒரு பையன் இருந்தாப்புல, அவர் பழைய ஆஃபீஸ் போயிட்டு அவர் வந்து கொஞ்சம் அவர் அந்த கம்பெனியில் எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்காரு. அவர் வந்து சொல்கிறாரு, நான் சொன்னேன் கொஞ்சம் பார்த்து எதுனா சொல்லுடா, எனக்கு கைட் பண்ணுறா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அவர் சொல்கிறான், தலை என்ன தலை, உங்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் ட்ரெயினில் வரும்போது நீங்கள் எனக்கு உட்கார இடம் கொடுத்தீங்க, உட்கார இடம் கொடுத்தது ஒரு குற்றமா? ஒரே அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் அன்னைக்கு உட்கார இடம் கொடுத்து, நீ உட்காருப்பா நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதை மைண்டில் வச்சு 10 வருஷம் கழிச்சு அவன் வேலை பார்க்குற இடத்துல அவன் சொல்றான்னா, அப்போ அவர் ஒரு சேவை செய்யறது வந்து எத்தனை வருஷம் வேணும் கழிச்சு வேணாலும் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்குன்றதை உறுதியாக நான் சொல்ல முடியும் என்னால். அப்போ அன்னைக்கும் கிடைக்கும், எதிர்காலத்துலேயும் அது கிடைக்கும், அவங்க சந்ததியிற்கும் கிடைக்கும். சொல்லுவாங்க, இப்போ ஒருத்தர் முத்துராமன் மாமா இறந்துட்டாருன்னா இறந்ததுக்கு அப்புறமா அவங்கள பற்றி நம்ம பேசுகிறோம், அவங்கள்ட்ட சொல்லுவோம், உங்க இப்போ நீங்கள் நல்லா இருப்பீங்கம்மா, நல்லா இருப்பீங்கன்னு பல பேர் வாழ்த்துவாங்க. அவங்கள யாரும் வந்து அவங்களை கூட்டிட்டு மாட்டாங்க, நல்லா வாழ்த்தா செய்வாங்க. ஸோ அது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு மன மகிழ்ச்சியை தான் கொடுக்கும். ஒரு மூவி, இந்த ஸ்டாலின் ஒரு மூவி வந்துச்சு. அந்த மூவில வந்து சொல்லியிருப்பா, ஒரு நடிகர், அவர் நடிகர் வந்து சொல்லுவாரு, ஒருத்தர் வந்து ஒருத்தர் கஷ்டப்படும் போது அவருக்கு ஒரு உதவி செய்வாரு. செஞ்ச உடனே அவருக்கு நன்றி சொல்லுவார், நீ எனக்கு நன்றி சொல்லாத, ஒரு 3 பேருக்கு நீ இதே மாதிரி உதவி செய்ய அப்படின்னு சொல்லுவாரு. அப்ப அந்த ஆட்டோக்காரர் வந்து நன்றி வாங்கியிருப்பாரு. அவரை ஒரு 3 பேருக்கு செய்வாரு. அவர் உடனே அந்த யாரெல்லாம் உதவி வாங்கினாங்களோ அவங்கள்ட்ட வந்து நீ 3 பேருக்கு உதவி செய்ய சொல்லுவாரு. இப்படியே போயிட்டே இருக்கும் அந்த படம் போயிட்டே இருக்கும், அது முடியாது. கடைசியில வந்து இவர் அந்த ஹீரோ இருக்காரு இல்லையா, யார் உதவி பண்ணாரோ அவர் ஒரு இடத்துல மாட்டிக்குவாரு. அப்போ ஒரு ஆட்டோக்காரர் ஹெல்ப் பண்ணுவாரு. இவர் வந்து ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு சொல்லுவாரு. நீங்க நன்றிலாம் சொல்லாதீங்க, ஒரு 3 பேருக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு அவரு. அது அப்ப ஹீரோ அப்படியே பார்ப்பாரு, நம்ம சொன்னதை வந்து திருப்பி நம்மளுக்கே வருதுன்ட்டு. நீங்க என்ன உதவினாலும் யாருக்குனாலும் செஞ்சிருக்கலாம், அந்த யார் உதவி வாங்கினாலும் அவங்க செய்யணும்னு எதிர்பார்க்காதீங்க. நீங்க அவர் செய்ய மாட்டாங்க, அவங்க செய்யறதுக்காக அவங்கள்ட்ட நீங்க கொடுக்கல. ஆனா யாரோ ஒருத்தர் அவங்க மூலியமா வந்து கடைசியில் உங்களுக்கு வந்து கண்டிப்பா வேற ஒருத்தர் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாரு.
ஓகேங்களா? அதனால கண்டிப்பா எனக்கு உறுதியாக சொல்றேன். இப்ப திருமுருகத்தை நான் பார்க்கும்போதே எனக்கு தெரியுது அவருக்கு வந்து ரொம்ப மன அழுத்தத்துல தான் இருக்காரு. ஏன்னா அவர் நிறைய நான் பார்த்திருக்கேன், நிறைய திட்டுவாங்க அவர் வாட்ஸ்அப் குழுல நிறைய இதுல. ஆனா அவர் பொது சேவை செய்யறது வந்து நிறைய பேர் ஒரே ஒரு இது என்ன நான் சொல்லிக்க விரும்புறது என்னன்னா, இப்போ யார் ஒருத்தவங்க பொது சேவை செய்யறாங்களோ, யார் ஒருத்தவங்க ஒரு நல்லது செய்யறாங்களோ, அப்ப வேடிக்கை பார்க்காம, இப்போ அதாவது யாராவது அவங்கள தவறா சொல்லும் போதோ அவங்களோட சேவையை குறை சுட்டும் போதோ அவர் செஞ்சது சரிதான் நினைக்கிறவங்க அவருக்கு ஆதரவா நிற்கணும், அது முக்கியம். அதை வந்து செஞ்சீங்கன்னா கண்டிப்பா மனமகிழ்ச்சியா எல்லாருமே இருப்பாங்க. ஆனாலும் அவங்க ஆதரவா நிற்காட்டியும் பொது சேவை செய்யணுன்ற எண்ணம் இருக்கிறவங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம இருந்தா கண்டிப்பா மனமகிழ்ச்சியா இருக்க முடியுன்றத எதிரணியில இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அதனால போறப்ப எங்க அணியில வந்து சேர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைவு செய்திருக்கிறேன். மனமகிழ்ச்சியே என்று தீர்ப்பு. அதாவது ஒன்று கடைசி ஒரு குறள் மட்டும் நடுவரையா ஒன்று சொல்லிட்டு போயிடுறேன். கொடுப்பது அழுக்கறுப்பான், சுற்றம் உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடுமா. அதாவது ஒருத்தர் வந்து தான தர்மம் பண்ணிட்டு இருப்பானா, அவரை போய் தடுத்து நிப்பாட்டினா உன் உறவுக்கு உன் சொந்தக்காரன் இருக்கலாம் வந்து எதுவுமே கிடைக்காம போயிரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி யார் ஒருத்தவங்க சேவை செய்யறவங்களா, ஐயா நீ சேவை செய்யாதவனுக்கு மன கஷ்டம் வரும் ஏன்னு யார் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. நடுவரையாவும் சொல்ல மாட்டார்னு நினைச்சிட்டு நான் மனமகிழ்ச்சியை என்று உறுதி செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.